Hello friends, nee naan Kadhal serial அடுத்து வர எபிசோட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணாவுக்கும் சுந்தரிக்கும் வந்து அபியும் ராகவும் வந்து கான்டாக்டில் தான் இருக்காங்கன்ற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. அதனால் நேற்று வந்து ராகவ் வாங்கின அந்த பத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அபியோட சைன் இருக்கா, அதை நம்ம எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல்லாக வந்து தேடிட்டு இருக்காங்க கிருஷ்ணா. பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. அதுக்கு அடுத்ததாக சுந்தரி இருந்துட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு புடவை சரியாக இருக்கா, நம்ம அழகாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. அத்தை, நம்ம இங்கே என்ன வேலையை வந்தால் நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்க?
போனவங்க திரும்ப வந்துட போகிறாங்க, போய் சீக்கிரமாக தேடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரி சாரி கிருஷ்ணா, நான் இதை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் தேட போகிறாங்க. தேடிட்டே இருக்கிற போது யாரோ கதவை திறக்கிற மாதிரி சத்தம் வந்து கேட்குது. அது யாராக இருக்கும்? ஒருவேளை நம்ம வெளியில் போன ராகவும் அபியும் திரும்ப வந்து அவங்கள கையும் காலமாக பிடிச்சா இனி ராகவ் வந்து அபி மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் அபியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேங்கன்னு சொல்லி தப்பாக உணர போகிறாங்களா, இல்லை கிருஷ்ணா வந்து
ஏதாவது சொல்லி சமாளிக்க போகிறாங்களான்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.